இல்லை முனிவரே, என் உயிரே போனாலும் என் வாக்கு தவறாது. என் சொல்லை நான் காப்பாற்றுவேன்.
நான் வருகிறேன்.
அரசே, என்ன செய்வது?
விடுகிறேன்.
கமலாவதி, கமலாவதி,
வாங்கோ வாங்கோ. இவ்வளவு நேரம் யார் இவர்கள்?
என் பேர் சந்திரமதி. இதன் மகன் லோகிதாசன்.
வீட்டில் ஏராளமான வேலை இருக்கிறது. முதலில் சுத்தமாக கூட்டி துடைக்க வேண்டும், பாத்திரங்கள் விளக்க வேண்டும், சமை சாப்பாடு தர முடியாது. நாங்கள் எல்லாம் சாப்பிட்ட பிறகுதான் நீங்க சாப்பிட வேண்டும். இப்போது எனக்கு கை கால் வலிக்குது, கொஞ்சம் காலை பிடித்து விடு.
லோஹித் கொண்டு வர சொல். போ, போய் அவ விடு.
லோகிதாசா, லோகிதாசா.
அம்மா, கவலைப்பட.
யோ, அவன் இறந்து விட்டான். யோ, அவன் இறந்து விட்டான். இப்ப என்ன செய்வது? இப்ப என்ன செய்வது?
அதோ ஓரமாக அவனை கிடத்தி விட்டு ஓரமாக அவனை கிடத்தி விட்டு அவன் அம்மாவிடம் அவன் அம்மாவிடம் சென்று சொல்லுவோம்.
லோகிதாசன் எங்கே?
சென்று சொல்லுவோம்.
லோகிதாசன் எங்கே? அவன் ஏன் வரவில்லை? அவன் ஏன் வரவில்லை?
என்னால முடியலையாம்மா, நான் நான் அப்படி சொல்லுவேன். என்னால முடியலையாம்மா, நான் நான் அப்படி சொல்லுவேன். ம், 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 லோகிதாசன், லோகி லோகி லோகி.
அவர்களுடன் வந்து விடு வந்து விடுவான். அழுவதை வீட்டு வேலையில் பார், போ.
ஐ
வான். அழுவதை வீட்டு வேலையில் பார், போ.
ஐயா, அயலாத்து பிள்ளையா, அயலாத்து பிள்ளைகள் விளையாடினாய். கொடுத்த காசுக்களவான வேலையை விளையாடினாய். கொடுத்த காசுக்களவான வேலையை கூட நீ செய்யவில்லையே. தாருங்கள் ஐயா. அதெல்லாம் முடியாது. நீ போவது. ஐயோ என் செல்வ மகனே, இந்த நிலையிலா நான் உன்னை பார்க்க வேண்டும். உன் தந்தை உன்னை பார்க்க வேண்டும். உன் தந்தை வந்து கேட்கும் போது நான் என்ன வந்து கேட்கும் போது நான் என்ன சொல்வேன்?
தனியனாக இந்த
சொல்வேன்.
தனியனாக இந்த இடுகாட்டை காவல் காக்கிறேனே, இடுகாட்டை காவல் காக்கிறேனே. என் வாழ்வில் ஏன் இந்த சோதனை? என் வாழ்வில் ஏன் இந்த சோதனை? எத்தனை சோதனைகள் வந்தால் ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
பாம்பமான என் மகனை தகனம் செய்ய வந்தேன் ஐயா.
என்ன
மகனை தகனம் செய்ய வந்தேன் ஐயா.
என்ன தகனம் செய்வதற்கு தகனம் செய்வதற்கு திருட்டுத்தனமாக இரவில் வந்தாயா?
சுற்று
திருட்டுத்தனமாக இரவில் வந்தாயா?
சுற்றத்தார் யாரும் இல்லை, தார் யாரும் இல்லை. அவற்றை தருவதற்கு எனக்கு வழி இல்லை.
என்னது
அவற்றை தருவதற்கு எனக்கு வழி இல்லை.
என்னது? உறவினர் சுற்றத்தார் உறவினர் சுற்றத்தார் யாரும் இல்லையா? மாட்டிக்கொண்டு யாரும் இல்லை என்கிறாய். யாரும் இல்லையா? மாட்டிக்கொண்டு யாரும் இல்லை என்கிறாய்.
ஐயோ ஐயோ தெய்வமே, என் கணவரை தவிர பத்து முக்கோடி தேவரும் தெய்வமே, என் கணவரை தவிர பத்து முக்கோடி தேவரும் காண முடியாத காண முடியாத என் தாலியை இடுகாட்டை காக்கும் இவன் கண்களுக்கு தாலியை இடுகாட்டை காக்கும் இவன் கண்களுக்கு தெரிந்து அந்தணருக்கு விற்று விட்டார். காட்டுக்கு சென்ற என் பாலகனை அரவம் தீண்டியதால் அரவம் தீண்டியதால் அவர் இறந்து விட்டான்.
ஐயோ இது என்ன
அவர் இறந்து விட்டான்.
ஐயோ இது என்ன கொடுமை!
நான் காண வேண்டும்.
மகனே, என் செல்வனே, சந்திரமதி, சந்திரமதி, இதை விட துன்பம் துயரம் சத்திய.
சந்திரமதி இருட்டிலே செல்லும் போது உயிரற்ற சிறுவன் ஒருவனின் உடலை காண்கின்றாள். அது லோகிதாசனின் உடல் என நினைத்து கட்டிப்பிடித்து அழுகின்றாள். அப்போது அங்கே வந்த காவலர்கள்,
கொலைகாரி,
அரசனின்
சொல்லுவார் இந்த ஏழை வேளை அரணிடம் யார் போய் சொல்லுவார்? விதி வருந்தும் வேளை அரணிடம் யார் போய் சொல்லுவார்?
காவலனே, அரசனின் மகனை கொலை செய்த
வாக்கை திரும்ப பெற்றுக்கொள். உன் நாடு நகர் செல்வங்கள் அனைத்தையும் உனக்கு திருப்பித் தருகிறேன்.
இல்லை மகரிஷி, எதை இழந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும்
அரிய மகரிஷி விஸ்வாமித்திரர் மூலமாக நான் நடத்திய நாடகமே இது. இந்திரன் முடி சூட்ட அயோத்தி சக்கரவர்த்தியாக நீடு காட்டு நாகம் அல்ல.
நான் உன்னை கடுமையாக சோதித்து விட்டேன். சொல்லாதவன் என்ற சொல்லாதவன் என்ற.
மிகவும் ஒரு நாடகத்தை கண்டு களித்தோம். உளவு திறமாக உளவு திறமாக நாங்கள் ஊருள்ள பார்த்த இந்த ஹரிச்சந்திர நாங்கள் ஊருள்ள பார்த்த இந்த ஹரிச்சந்திர நாடகம் இந்த நாடகம் இங்கே எப்படி சந்திரசேகர் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். ஆசிரியர்
அருமையான நாடகத்தை நாங்கள் எல்லோரும் பார்த்து மகிழ்ந்தோம். உண்மையிலேயே நான் அளவெட்டியைச் சேர்ந்தவன். அளவெட்டியில் அம்மன் ஒன்று இருக்கின்றது. இவர்களுடைய
சான்றிதழ்களை தயவு செய்து மேடை கொண்டு வரவும். சிறப்பாக செய்தார்கள். இவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்த மாணிக்கம் இந்து சேகர் அவர்கள் இந்து சேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த நாடகத்தை இந்த நாடகத்தை நெறியாழ்க்கை செய்த தெரிவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டு நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல இருக்கின்றோம். இதற்கு முன்னாக ஒரு இல்லை என்று சொன்னால் இதை கோயில் உண்டியல்ல நான் செலுத்த வேண்டி வரும். அப்படித்தான் செய்யலாம். நன்றி. கலைக்கூட்டத்தினுடைய மாணவர்கள் இப்பொழுது பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
சிவசுப் சிவசுப்பிரமணியம், கோஷிய சிவரூபன், பவஷனா அருந்தவநாதன், பாவகி அருந்தவநாதன், வன்ஷிகா செந்தில், அபிராமி ஏஷியா இருக்கின்றார்கள். வயலின் இசை மனோகரன் ரதீஷ், மெங்கம் மதுனன் உதயகுமார், கஞ்சிரா அக்ஷயன் கணேஷ், மோசிங் சாய் குகணேசன். கேட்கிறேன் அமைதியாக இருக்கும்படி. தயவு செய்து நீங்கள் அமைதி காக்க வேண்டும். நன்றி. வந்துட்டா.
ஓம் சரவண பவ. புறமெரித்த பரமன் நெற்றிவன பாபா என்னும் திருமந்திரம். மாயவரே இன்பமே சேரும் தன்மாதி மிக குளிர். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். நினி பா நினி பா சசனி சசனி நினி சாரி ரி சா நினி சாரி ரி சா மம பா நினி பா மம பா நினி பகேஷிரகினிலே நந்தலாலா நிந்தன் கரியோன்றுதைய நரி மமரி பப மா பப மா நினி பா நினி பா சசனி சசனி நினி சாரி ரி சா நினி சாரி ரி சா மம பா நினி பா லா லா. தீக்குள் நந்தலாலா நின்றன் தீருமின்பம் தோன்றுதைய.
Prakash Prakash Harshini Sayanthan, Akshara Bhavan Harshini Sayanthan, Akshara Bhavanandan, Athirandan, Athiran Nivethan, Meruna Sivasan Ratheesh Ratheesh Mridangam Mathunan Udaya Kanjira Akshayan Kanjira Akshayan Ganesh Singh Sai Kuvanesan, Divakaran, Shanuka Prasanthan, Vidisha Divakaran, Shanuka Prasanthan, Vidisha Subhakaran. நன்றி.
கொஞ்சம்
கைகூடும் தும்பி கையனை மெய்யனை அறிமுக.
வீணையில் எழும் நாதம் சராதம் வீணையில் எழும் தேவியும் சுப்பிரபாதம் வேணுவரும் நாடும் வேண்டினேன் உனை பாட தருவாய் சங்கீதம் வேண்டினே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. மகளே சரி க ப த ச நி த ச த ப ம க ரி ச ரி ச ரி த ச ச ரி க க க ரி க ப ப த ப த ரி ச ரி ச ரி த ப ம க ரி ச ரி க ப த ச நி த ப த ப ம க ரி ச ரி ப க ரி ச ரி க ச ரி க ப த ச நி த ப த ப ம க ரி ச ரி ச ரி த ச க. தொல்லை இல்லாதவன் கொண்டு தருவான். பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். தின்கின்றான் அதனை எச்சில் படுத்தி கடித்து கொடுப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. என்பான் என்னை குருடாக்கி மலரினை தோழிக்க வைப்பான். குரலிலே சூட்டுவேன் என்பான் என்னை குருடாக்கி பின்னென்றிருப்பான். தலை பின்னே திரும்ப முன்னே சென்று மறைவான். வண்ண கொலை தீராத விளையாட்டு பிள்ளை. புல்லாங்குழல் கொண்டு வருவான். கண்ணன் புல்லாங்குடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். தீராத விளையாட்டு பிள்ளை, தீராத விளையாட்டு பிள்ளை, தீராத மயில் மீது விளையாடும் வடிவேலனே, மயில் மீது வழி நினைப்பவர்க்கு அருள்பாலனே, உன்னை மனமார நினைப்பவர்க்கு அகதீசன். ஆ.
ஈசன், மகுடிஷா நந்ததாஸ், இஷா நிர்மலன், தக்ஷா நிர்மலன், ரசிகா ராஜகீதன், அதிசயன் திவாகரன், ஷோனிகா பிரசாந்தன், விதிசா சுபாகரன். இவர்களுக்கு மீண்டும் உங்களுடைய பரத்த பிரித்தானியா சரியத்தின் தெய்வீக கான உற்சவத்தின் நாயா விமலநாதன், அனுக் ரஹா கணேசலிங்கம், ஆத்யா சோபன், இஷ்டா சசிகுமார சர்மா, கவிஷன் மயூரன், சுபீட்ஷா கஜேந்திராபன். நன்றி.